வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. இந்த சுக்கிரன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா பிருகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் செவ்வாயை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து ஒண்ணு நாலு ஏழு பத்து கேந்திரத்துல நிற்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, அபரிவிதமான சொத்து சேர்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு dynamic personality dynamic personality luxurious திங்ஸை வாங்குறது, ஒரு ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆளுமை, திறமை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, புத்தி கூர்மை எல்லாமே மேம்பட்டு நம்மளோட வாழ்க்கை ஒரு பெரிய லெவல்ல முன்னேறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு இருக்கா பார்த்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இது வந்து பாருங்க, இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு அப்படின்றது தேதி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி டு டிசம்பர் மாதம் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த காலகட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் இணைறாங்க. இந்த சுக்கிரனும் செவ்வாயும் விருச்சிகத்துல இணைறாங்க. அந்த விருச்சிக ராசி உங்களுக்கு எத்தனாவது பாவம் அப்படின்னா எட்டாம் பாவம். ஆக எட்டாம் பாவத்துல சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் இணைவு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப இந்த சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு lord of two and seven, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்ப சுக்கிரன் வந்து உங்க ராசி அதிபனான செவ்வாய்க்கு நட்பு கிரகமா, பகை கிரகமா, சம கிரகமா அப்படின்னா சமமான ஆற்றல் பொருந்திய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஒன்று மற்றும் எட்டுக்கு அதிபன், உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், எட்டாம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் விருச்சிகத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கான். இது உங்களுக்கு வந்து பாருங்க, எட்டாம் பாவம் அப்படின்றதுனாலே மறைக்கப்பட்ட விஷயங்கள், ஹிடன் சீக்ரெட்ஸ், நம்மளோட ஆயுசு, மரணம், கண்டம், பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதை குறிக்கக்கூடிய பாவம் அப்படின்னு சொல்லலாம். ஆக எட்டாம் பாவத்துல இணைஞ்சிருக்க இந்த சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க அப்படின்னா, மொதல் விஷயம் வந்து பாருங்க, நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ அதை ஓரளவுக்கு சின்சியரா செய்றீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு நல்ல வருமானம் அப்படின்றது வரும். இதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமானுஷமான விஷயங்கள்ல நாட்டம் வரும். அக்கல்ட் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, தந்திரம் தந்திரம் பழகிறது, அமானுஷமான விஷயங்களை பழகிறது. நாங்க வந்து பாருங்க ஆஹ் ராத்திரியில பூஜை செய்யறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அக்கல்ட் சயின்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் நிறைய பேருக்கு வந்து பாருங்க இந்த தாந்திரிக் ஃபார்மை நோக்கி ஓடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். தாந்திரிக் ஃபார்ம்னா ஆஹ் இந்த அதர்வன வேத மகரிஷி அதர்வன ரிஷி வந்து பாத்தீங்கன்னா அதர்வன வேதம் அப்படின்னு ஒண்ணு இது பண்ணாரு. அந்த அதர்வன வேதத்தை வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஈசன் சொல்லதான் அவர் எழுதினாரு. ஆக இந்த அதர்வன வேதத்துல வரக்கூடிய அத்துணை மந்திரங்களும் மனுஷனுக்கு நிறைய பிரச்சனைகளை சட்டுன்னு தீர்க்க வைக்கக்கூடிய மந்திரங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த காலகட்டத்துல அந்த மந்திரங்கள்லாம் வந்து பாருங்க, பில்லி, சூனியம், ஏவல், வசியம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்துறாங்க. இப்ப மேஷராசி என்பர்கள் நிறைய பேருக்கு அந்த மந்திரங்களை கத்துக்கணும், அதெல்லாம் என்ன, அதெல்லாம் உண்மைதானா அப்படின்ற மாதிரி ஒரு ஆராய்ச்சியில நிறைய பேர் போவாங்க அப்படின்னு சொல்ல அந்த ஒரு ஈடுபாடு வரும், ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், இந்த காம்பினேஷன் அதை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, ஒரு உறவுகள்ல ஒரு தீவிரத்தை காமிப்பாங்க. இப்ப எந்த உறவா இருந்தாலும், பசங்களா இருந்தாலும் பசங்க மேல உருகி உருகி ஆஹ் ஒரு பாசமா இருக்கிறது, மனைவியா இருந்தாலும் பயங்கரமா உருகி உருகி அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பழகிறது, அதுக்கும் மேல டாமினேட் பண்றது, இன்க்ரீஸ்டு செக்ஷுவல் டிசையர், காம உணர்வு மேல் மேலோங்கிறது, இதெல்லாம் வரும். ஆஹ் இது வந்து பாருங்க, எதிர்பாராத ஒரு நிதி அப்படின்றது வரும். என்னங்க நாங்களே ஏழு நாட்டு சனியில இருக்கோம், இதெல்லாம் வருமா? இல்லைங்க, நிறைய மேஷராசி என்பர்களுக்கு இது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் எல்லாருக்குமே வந்துரும், எல்லாருமே பெரிய செல்வந்தர் ஆயிடுவீங்க, எல்லாருமே பெரிய லெவல்ல கோட்டீஸ்வரரா ஆயிடுவீங்க அப்படி சொல்ல விருப்பப்படல. இது வந்து பாருங்க, உங்க சுய ஜாதகமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா நூறு சதவீதம். சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா ஏறக்குறைய பிப்டி பர்சன்ட் இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. அதே மாதிரி பாருங்க, மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு மனைவி மூலியமா எதிர்பாராத தன லாபம். இப்ப இதை எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, இப்ப நாங்க வந்து பாருங்க, பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணவங்க தான், இல்ல லவ் மேரேஜ் பண்ணிக்கணவங்க தான். எங்க மனைவி நல்ல வசதியான வீட்டு பொண்ணு, இல்ல எங்க மனைவி வந்து ஒரு சாதாரண குடும்பத்து பொண்ணு தான். இப்ப அவங்களுக்கு அவங்க பெரியம்மா அவங்க சித்தி யாரோ அவங்களுக்கு காசு கொடுத்தாங்க, அது மூலியமா லாபம். அந்த எதிர்பாராத தன லாபம் அப்படின்றது ஒரு பத்தாயிரம் ரூபாயானா கூட இருக்கலாம், பத்து லட்சமா இருக்கலாம், இல்ல பத்து கோடியா கூட இருக்கலாம். இது உங்களோட ஸ்பௌஸ் மூலியமா. இப்ப நீங்க மேஷராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்க கணவன் மூலியமா ஏதோ ஒரு விதத்துல ஒரு எதிர்பாராத தன லாபம் இப்படின்றது வருங்க. அதே மாதிரி நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, நான் முன்னமே சொன்னேன், காம உணர்வு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காம உணர்வு அதிகரிக்கும், அதுலயும் வந்து பாருங்க தட்டி பறிக்கக்கூடிய ஒரு நிலைமை அப்படின்றது வரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இளம் வயசு மேஷராசி அன்பர்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னு ஒரு பிள்ளைய லவ் பண்றீங்க, அந்த பிள்ளை அக்செப்ட் பண்ணல அப்படின்னாலும் நீ லவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அடமெண்டா அந்த பிள்ளை கிட்ட ஆர்கியூ பண்றது. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்கிறது, கம்பல் பண்றது, ஃபோர்ஸபிள் ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து ஆஹ் கரெக்டு, தப்பு, நீங்க செய்யக்கூடாது, செய்யலாம், இந்த எந்த ஒப்பீனியனும் நாங்க சொல்லல. இது உங்களோட ஆப்ஷன், உங்களோட வாழ்க்கை. அவங்கள எங்களை கேட்டா நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்றோம். எட்டாம் பாவம் விருச்சிக வீடு அப்படின்றதுனால செவ்வாய் தான் இங்க டாமினேஷன், சுக்கிரனை காட்டிடும். சுக்கிரன் வந்து சுக்கிரன் டாமினேஷனா இருந்தா வேற, செவ்வாய் தான் டாமினேஷன். அப்ப நமக்கு எது ஒண்ணு பிடிக்குதோ அது எதிர்பாலினத்தர் பாலினத்தினர் சம்பந்தப்பட்டது, தட்டி பறிக்கக்கூடிய எண்ணம் அப்படின்றது நமக்கு வரும். அதுல கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சுக்கோங்க. தட்டி பறிக்கிற எண்ணத்தினால நமக்கு சில விதமான பிரச்சனைகள் வரும். இது நீங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு எண்ணம் மேலோங்கும். அந்த எண்ணம் எப்படி வந்து படம் எடுக்குதோ அதை அப்படியே தட்டி விட்டுருங்க.
அது நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? மத்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா பதினொன்னுல ராகு, பதினொன்னுல ராகு, லாபஸ்தானத்துல ராகு, ஒரு அபரிவிதமான லாபத்தை ராகு கொடுப்பாரு. பன்னெண்டு சனி, விரய சனி, ஏழு நாட்டு சனி. ஆஹ் டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேல இருக்கும். டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை அவர் கிடையாது. அப்ப ஏழு நாட்டு சனி அவரோட ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ணுவாரு. ஆக நம்ம வந்து ரொம்ப நேர்மையா நியாயமா எல்லா விஷயத்திலயும் ஜென்யூனா இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனை கம்மி. இந்த மாதிரி சுக்கிரனோட டாமினேஷன்னால நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணும்போது நம்ம அதுக்கு அபத்தமா அது நம்மளுக்கு முடியறதுக்கான வாய்ப்பு உண்டு. சரி, டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் குரு சுககுருவா இருப்பாரு. ஆஹ் டிசம்பர் அஞ்சுக்கு மேல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல தைரிய குருவா இருப்பாரு. சுககுருவா இருக்கும் போதே அவர் கொஞ்சம் வக்ரம் அடைஞ்சிடுறாரு. அதாவது டிசம்பர் அஞ்சு வரைக்கும் வக்ரத்துல இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு அங்கேயும் அவர் வக்ரகதி அடைகிறாரு. அப்ப நம்ம ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன தோணும் அப்படின்னா ஐயோ நம்ம தப்பு செஞ்சுட்டோமோ. பொதுவா நே இது மேஷம் வந்து பாருங்க மேக்சிமம் நேர்மையா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க. ஒரு ஏதோ ஒரு உணர்ச்சி, ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ், ஏன் செஞ்சனே தெரியல, செஞ்சுட்டனே ஐயோ நான் தப்பு செஞ்சுட்டேனா இதனால பிரச்சனை வருமா அப்படின்னு குழம்பக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். சோ இந்த விஷயத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஆக இந்த இணைவு நம்மளுக்கு என்னப்பட்ட எந்த மாதிரியான இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்க, அதுல கொஞ்சம் கவனமாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்க. இது வந்து பாருங்க ஒரு லவ்லயும் வரலாம், ஒரு ரிலேஷன்ஷிப்லயும் வரலாம், ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்லயும் வரலாம். ஆளுமையினால அவங்கள கட்டி ஆளணும்னு நினைக்கிறது, ஆளுமையினால ரிலேஷன்ஷிப் இருக்கணும்னு சொல்றது, இதெல்லாம் வந்து பாருங்க ஆப்போசிட் பார்ட்டிஸ் வந்து பார்ட்னர்ஸ் உங்களுக்கு அக்ரவஸ் அக்ரஸிவா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகிறதுக்கோ வாய்ப்பு உண்டு. இதுல கவனமா வச்சுக்கோங்க. மத்தபடி நான் சொன்ன விஷய விஷயத்துல சின்ன சின்ன விஷயத்துல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். இல்லைங்க இந்த இணைவு எனக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும், நான் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நாங்க வந்து இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. செய்யலாமா வேண்டாமா, அந்த முக்கியமான விஷயங்கள் திருமணமா இருக்கலாம், இல்ல பிள்ளைக்கு திருமணமா இருக்கலாம், இல்ல சொந்த வீடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க டிவோர்ஸ், இல்ல ரெண்டாவது கல்யாணம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நாங்க பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.